அன்பார்ந்த Aanmeega Aalayam நேயர்களுக்கு வணக்கம். நாம ஜோதிடம் உருவான கதையை பார்க்க போறோம். ஜோதிடம் இது எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு ஒரே வரியா சொல்ல முடியாது. ஏன்னா இது பல ஆயிரம் வருஷங்களா பல நாகரீகங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா உருவான ஒரு ஞானம். ஜோதிடத்தின் ஆரம்பகால வரலாறு முதல்ல மெசபடோமியாவுல, இன்றைய ஈராக், கிமு மூன்றாம் ஆயிரம் ஆண்டுல பாபிலோனியர்கள் வானத்துல நட்சத்திரங்கள், கோள்கள் எப்படி நகருதுன்னு உன்னிப்பா கவனிச்சாங்க. அவங்க தான் இன்னைக்கு நாம பார்க்கிற பன்னிரண்டு ராசி அறிகுறிகளை உருவாக்குனாங்க. அதே சமயம் கிறிஸ்து முன்னர் ஆயிரத்து ஐநூறு முதல் எகிப்தியர்களும் நட்சத்திர அறிவை பயன்படுத்தி காலண்டர் முறைகளை உருவாக்குனாங்க. ஆனா உலகிலேயே மிக பழமையானதும் விரிவானதும் நம்ம இந்திய ஜோதிடம்தான், வேத ஜோதிடம். கிறிஸ்து முன்னர் ஆயிரத்து ஐநூறு முதல் வேத காலத்திலேயே இதோட வேர்கள் இருக்கு. வேதாங்க ஜோதிஷம், பிருகு சம்ஹிதைன்னு நிறைய நூல்கள் இருக்கு. நம்ம ரிஷிகளும் ஞானிகளும் கோள்களோட தாக்கங்களை ஆழமா ஆராய்ச்சி பண்ணி இந்த ஞானத்தை நமக்கு கடத்திருக்காங்க. கர்ம வினை, மறுபிறப்புன்னு ஆன்மீக கோட்பாடுகளோட இது பின்னி பிணைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் கிரேக்கர்கள், ரோமானியர்கள்னு பலர் இந்த அறிவை மேம்படுத்தி தங்களோட வாழ்க்கையில ஜோதிடத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இஸ்லாமிய அறிஞர்கள், ஐரோப்பியர்கள்னு உலகம் முழுக்க இது பரவிச்சு. நவீன காலத்துல அறிவியல் வளர்ச்சி பெற்றாலும் ஜோதிடம் இன்னைக்கும் ஒரு கலையாவும் ஆன்மீக பயிற்சியாவும் பலரால நம்பப்படுது. சுருக்கமா சொல்லணும்னா ஜோதிடம்ங்கிறது ஒரு தனிப்பட்ட கண்டுபிடிப்பு கிடையாது. இது மனித குலத்தோட கூட்டு ஞானத்தோட விளைவு.